ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் பாடத்திற்கான புத்தக பயிற்சி விடைகளை இக்காணொலியில் காணலாம். மதிப்பீடு: சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. முதல் கேள்வி, காரணமாகின்றது பிரித்து எழுத கிடைப்பது காரணம் கூட்டல் ஆகின்றது, இ ஆப்ஷன். ரெண்டு, எள்ளுவர் இச்சொல்லுக்குரிய பொருள், இ ஆப்ஷன் இகழ்வர். மூன்றாவது கேள்வி, பொருள் கூட்டல் செல்வம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது இ ஆப்ஷன் பொருட்செல்வம். நான்காவது கேள்வி, பகுத்து கூட்டல் அறிய என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பகுத்தறிய. ஆரோமன் கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. முதல் கேள்வி, பழமை கூட்டல் மொழி பழமொழி. இரண்டாவது கேள்வி, நன்மை கூட்டல் வழி நல்வழி. இ ரோமன் பிரித்து எழுதுக. முதல் கேள்வி, தொலைக்காட்சி பிரித்து எழுதுனா தொலை கூட்டல் காட்சி. ஈ கேள்வி, தொடரை முழுமையாக்குக. கேடில் விழுச்செல்வம் கல்வி, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஊ ரோமன் வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, களர் நிலத்திற்கு ஒப்பாவர் யார்? கல்வி கற்காதவரே களர் நிலத்துக்கு ஒப்பாவர் ஆவர். இரண்டாவது கேள்வி, கள்வரால் கவர்ந்து செல்ல முடியாதது எது? கல்வி செல்வமே கள்வரால் கவர்ந்து செல்ல முடியாதது ஆகும். மூன்றாவது கேள்வி, பொருட்செல்வம் தேவை என்பதற்கு காரணங்களை எழுதுக. திருவள்ளுவர் பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று கூறியிருக்கிறார். பொருட்செல்வம் இல்லை என்றால் நமது அன்றாட தேவைகளை கூட நிறைவேற்றி கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் வேண்டும். நான்காவது கேள்வி, கல்வி செல்வமே மிகவும் சிறந்த செல்வம் என்பதற்கு மலர்விழி கூறிய காரணங்களை உம் சொந்த நடையில் எழுதுக. பணம் படைத்தவருக்கு சொந்த ஊரில்தான் மதிப்பு. கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர். பொருட்செல்வம் நிலையில்லாதது. பொருட்செல்வம் கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது. கள்வர்கள் கவர்ந்து செல்லக்கூடியது. கல்வி செல்வமே பயன் தருவது, என்றும் அழியாதது. அடுத்த ரோமன் உரிய தமிழ் சொற்களை பயன்படுத்தி தொடர்களை மாற்றி எழுதுக. முதல் கேள்வி, ஃபர்ஸ்ட் பீரியட் தமிழ் கிளாஸ் நடந்தது. முதல் பாடவேளையில் தமிழ் வகுப்பு நடந்தது. இரண்டாவது கேள்வி, நான் டிராயிங் நோட்டில் உள்ள பிக்சருக்கு கலர் கொடுத்தேன். நான் ஓவிய ஏட்டில் உள்ள படத்திற்கு வண்ணம் கொடுத்தேன்.
இந்த பத்தியை படித்த பின்பு படித்த பகுதியினுடைய மைய கருத்தை ஓரிரு வரிகளில் உங்கள் சொந்த நடையில் எழுதுக. பொருட்செல்வம் தேவைதான், ஆனால் கல்வி செல்வமே பயன் தருவது, என்றும் அழியாதது, நம்மை மேன்மைப்படுத்துவது ஆகும். அதன் பின்பு இந்த பத்தியில் உள்ள சிவப்பு கலரில் இருக்கிற வார்த்தைகளை மட்டும் எடுத்து நமக்கு எழுதணும். வண்ணமிடப்பட்ட சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. நாணயத்தின் இரு பக்கங்கள், உயர்கல்வி, இல்லாரை எள்ளுவர், வள்ளுவர், அறிந்திருக்கிறோம், எள்ளளவும் ஐயமில்லை. நன்றி.